மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிதாக திறக்கப்படவுள்ள மது விற்பனை நிலையத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பிரதேச மக்கள் மற்றும் பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் இன்றைய தினம் வெள்ளிக்கிழமை காலை மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக பதாதைகளை ஏந்தியவாறு எதிர்ப்பு போராட்டம் ஒன்றை முன்னெடுத்தனர். மன்னார் நகரப் பகுதியில் ஏற்கனவே ஒரு மது விற்பனை நிலையம் அமைக்கப்பட்டு திறக்கப்பட்டுள்ள நிலையில் மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிய மது விற்பனை நிலையம் அமைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு வந்த நிலையில் மக்கள் மற்றும் பொது அமைப்புகள் பல்வேறு எதிர்ப்புகளை தெரிவித்து வந்தனர். இந்நிலையில் மன்னார் பிரதேச செயலகம் எவ்வித அனுமதியும் வழங்காத நிலையில் தற்போது கொழும்பில் அனுமதி பெற்று இன்னும் சில தினங்களில் குறித்த மது விற்பனை நிலையத்தை திறப்பதற்காக நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். இந்த விடயம் தொடர்பில் நாங்கள் அண்மையில் மன்னார் மதுவரி திணைக்களத்துக்கு சென்று குறித்த விடயம் தொடர்பில் கேட்டபோது அவர்களும் புதிதாக திறக்கப்படவுள்ள மது விற்பனை நிலையத்திற்கு ஆதரவாகவும் தம்மோடு கடும் துணியில் கதைத்ததாகவும் போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் விசனம் தெரிவித்தனர். தற்போது மன்னார் தலைமன்னார் பிரதான வீதி இரண்டாம் கட்டை பகுதியில் புதிய மது விற்பனை நிலையம் திறக்கப்படவுள்ள நிலையில் அதனைச் சுற்றி மக்கள் குடியிருப்புகள் அமைந்துள்ளன. காமென்ஸ் இளைஞர் படையணி முகாம், தேசிய இளைஞர் சேவைகள் மன்றம் உட்பட மக்களின் செயற்பாடுகள் அதிகரித்த இடமாக இப்பகுதி காணப்படுகிறது. குறித்த மது விற்பனை நிலையம் திறக்கப்பட்டால் அப்பகுதியில் பல்வேறு கலாச்சார சீர்கேடுகள் ஏற்படும் வாய்ப்புள்ளதாகவும் உடனடியாக குறித்த மது விற்பனை நிலையத்தை அங்கிருந்து அகற்ற மக்கள் கோரிக்கை விடுத்து வருகின்றனர். குறித்த பகுதியிலிருந்து மது விற்பனை நிலையம் அகற்றப்படாமல் விட்டால் மாவட்டம் தழுவிய ரீதியில் ஒரு சில தினங்களில் பாரிய போராட்டம் முன்னெடுக்கப்படும் என அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் தமது கோரிக்கை அடங்கிய மகஜர் ஒன்றை அரசாங்க அதிபருக்கு கையளிக்கும் வகையில் மாவட்ட செயலக அதிகாரிகளிடம் கையளிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இந்த வீதி என்பது உங்களுக்கு தெரியும், ஜனாதிபதி அவர்கள் கூறியிருந்தார் இங்க தலைமன்னாருக்கு வந்த நேரம் இந்த தலைமன்னாருடைய மிக முக்கிய கேந்திர நிலையமாக அந்த இடத்தை எதிர்காலத்தில் மாற்றுவேன் என்று சொல்லி, ஜனாதிபதியினுடைய வெற்றிக்கு பிற்பாடு அப்படியான ஒரு கேந்திர நிலையமாக மாற இருக்கின்ற அந்த இடத்துல நிறைய குடியிருப்புகள் வரப்போகிறது. ஆகவே அங்கே இருக்கக்கூடிய இந்த கலாச்சாரத்தை, அங்கே இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டை, மன்னார் மாவட்டத்துக்கே உரித்தான எங்களுடைய பண்பாடுகளை சீர்குலைக்கும் விதமாக இந்த மன்னார்ல இருக்கக்கூடிய ஒரு சில அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய, மன்னாரை சேர்ந்த அரசியல்வாதிகளுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு சில அடிவருடிகள் அனுராதபுரத்திலிருந்தும் கொழும்பிலிருந்தும் ஆட்களை கொண்டு இங்க மதுபான சாலைகள் அமைக்கிற முயற்சியை எடுத்திருக்கிறாங்க. இப்ப நாங்க இது தொடர்புல பிரதேச செயலாளர்கிட்ட போனாங்க. பிரதேச செயலாளர் சொல்லி இருக்கிறார், எனக்கு இது இது மேல்மட்டத்துல வந்த உத்தரவு, என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சொல்றார். ஆகவே நாங்கள் இப்ப மாவட்ட செயலாளரை சந்திப்பதற்காக, எங்களுடைய மனுவை கொடுப்பதற்காக மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக இந்த மக்கள் எல்லோரும் இந்த மன்னாரை நேசிக்கக்கூடிய, இந்த மன்னாரினுடைய கலாச்சாரத்தை பாதுகாக்கக்கூடிய, இந்த மன்னாரை அன்பு செய்யக்கூடிய ஒவ்வொருவரும் இந்த இடத்திலே நாங்கள் நிற்கின்றோம். ஆகவே இந்த இடத்துல போலீசார் வந்து எங்களை விலகி செல்லுமாறு எங்களை அழுத்தத்தை பிரயோகித்த போதும், எங்களை விரட்டி அடிக்க முற்பட்ட போதும், நாங்கள் எந்த விதமான அரச சேவைக்கோ அல்லது இந்த போக்குவரத்துக்கோ யாருக்குமோ எந்த ஒரு இடையூறும் விளைவிக்காத வகையில எங்களுடைய ஜனநாயக தாற்பயமான முறையில இந்த ஜனநாயக அமைதி வழி கவன ஈர்ப்பை நாங்கள் முன்னெடுக்கிறோம் மன்னார் மாவட்ட செயலகத்துக்கு முன்பாக.
இப்போவே பார்த்தீங்கன்னா மன்னார் மாவட்டத்தை பொறுத்தவரையில போதை போதை ஒழிப்புங்கிற ஒரு திட்டத்துக்காக பாலத்துக்கு கீழே ஒரு பெரிய ஒரு கேம்ப் மாதிரி அடிச்சு போற போக்குவரத்தை கூடிய இடையூறு செய்யக்கூடிய அளவுக்கு நடைபெற்று இருக்க இந்த சந்தர்ப்பத்துல புதிதா ஒரு மதுக்கடையை திறந்து பின்னால் இங்க நாங்க அரசாங்கத்தாலேயோ வேறு நபராலேயோ மது ஒழிப்புன்னு ஒரு திட்டத்தை அங்கால கொண்டு வந்து அதே அதே சாரார் வந்து இங்க மது மதுபான சாலையும் கொண்டு வந்து இங்கே இருக்கிற மக்களுடைய அந்த வாழ்வாதாரம் வாழ்வாதாரம் தெரியும். இப்போ ஒரு மூவாயிரம் ரூபாய் உழைக்கிற ஒருத்தன் வந்து அந்த மதுபான மது மதுவுக்கு அடிமையா இருக்கு இருக்கும்போது அதுல ஒரு ஆயிரம் ரூபாய் கூடிய குடும்பத்துக்கு கொடுக்காம அதையும் கொண்டு மதுபான சாலையில கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமை.